வாங்க, உங்களோட ஒரே கால் அக்கௌண்ட் போட்டதா?
அது அண்ணன், இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். என்னுடைய திரைப்படத்துக்கான மேடையில் நிற்பதை விட அதிக மகிழ்ச்சியோடு இந்த மேடையில் நிற்கிறேன். அண்ணன் ameer அண்ணனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அண்ணன் இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கவே மாட்டோம். பருத்தி வீரன்ல ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தோம். அற்புதமான ஒரு பயணம், ரொம்ப கடின உழைப்பு. அவர்கிட்ட சாதாரணமானவெல்லாம் போய் வேலை பார்க்க முடியாது. கொஞ்சம் அசாதாரண தான் அண்ணனோட பயணப்பட முடியும். நான் ரொம்ப, அதாவது என்னன்னா, நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருன்றாரு. நான் அவரோட ரூம்மேட் ஆறு மாசம். அவ்வளவு அழகான ஒரு பயணம், ஒரு நூத்தி ஐம்பது நாள் அந்த படம். என் குருநாதர் கே பாலச்சந்தர் சார் சொல்லுவார், நீ என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப சாஃப்டா இருந்த, அமீரோடு டிராவல் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விகரஸ் ஆயிட்டேன், உன்னுடைய உன்னுடைய சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் வன்முறையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அது உண்மைதான். ஏன்னா அண்ணனோட பயணப்பட்டுட்டு வந்த பிறகுதான் நாடோடிகள் வேற மாதிரி உருமாறுச்சு. அண்ணனை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருப்போம். இப்ப கூட ஒரு பயங்கர காமெடி நடந்துட்டு, என்னடா டைட்டிலுக்கு அர்த்தம் அப்படின்னாரு. அண்ணன் ரொம்ப நாள் முன்னாடி சொன்னான், திரும்ப கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு வந்து சொன்னான். சொல்லு, you live only once. நான் அந்த எஸ் எடுத்துட்டு ஒன்லி ஒன் அப்படின்னு சொல்றானே, அப்படியெல்லாம் லிவ் பண்ண முடியுமானே அப்படின்னு கேட்டேன். அப்புறம் மேடையில வந்து உண்மையான அர்த்தம் தெரிஞ்சுது. எப்பா நீ ஏதோ சொன்ன, அவன் வேற ஏதோ சொல்றான், அவன் ஆமனை இப்ப மாத்திட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப சமாதானப்படுத்திச்சு. அது ஒரு பயணம். ஷாம் பத்தி சொல்லணும்னா, எனக்கு பருத்தி ஒர்க் பண்ணும்போது மூக்குல இருந்து ரத்தம் வந்துடும், அவ்வளோ ஹீட்டு. இவரு கிண்டல் பண்ணுவாரு, நீ என்னையா ஜெயபிரதா மாதிரி மூஞ்சில மூக்குல இருந்து ரத்தம் வந்துருது அப்படின்னு இவர் கிண்டல் பண்ணாரு. ஷாம் வந்து என்கிட்ட சின்சியராக கேட்பான், சார் இல்லை சார், என்ன பிரச்சனைன்றதை உடனே பார்க்கணும், போவோம் ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி என்ன நிறைய நேரத்துல என் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் நானும் ஷாமும் ரொம்ப கிட்ட நெருங்கணும் உளவியல் ரீதியா. அந்த பயணம் தான் அப்படியே தொடர்ந்து வந்தது. ஏன்னா இவன் அண்ணன்ட்ட இருந்து வந்துட்டான் அப்படின்னோடனே இவனை விட்டுறக்கூடாது, இவன் நம்மளோட கொஞ்சம் காலம் பயணப்படட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு நாடோடிகள்ல இருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பிச்சது. எல்லா படைப்புகள்லையும் இருந்தோம். ஆனா இவன் இந்த மேடை இவனுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவனுடைய திறனுக்கு எப்பவோ கிடைச்சிருக்கணும். ஏன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, எனக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுப்பான்.
நிறைய விஷயம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கான். டெக்னிக்கலா நான் சொல்லுவேன், இல்லை அவன்கிட்ட கேளுங்க, அவன் சொல்லுவான் அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நிறைய இவன்கிட்ட விட்டுட்டு போயிடுவேன். அவ்வளவு தூரம் என் பின்னாடி இருந்து, ஏன்னா ஷியாமும் ஷாஜகானும் இருந்தாங்கன்னா எனக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை, நான் பாட்டுக்கு என் வேலையை மட்டும் பார்ப்பேன், அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படிதான் என்னை இது வரைக்கும் நகர்த்தி கொண்டு வந்தாங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த படத்துக்காக ஏதாவது ஒரு வகையில என் கூடவே நிக்கணும் நிக்கணும் நிக்கணும்னு சொல்லி இந்த மொமெண்ட் வரைக்கும் அந்த பயணம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா இந்த படத்துல உயிர் இருக்கு, அவ்வளவு உழைச்சிருக்காங்க, நிறைய நல்ல மனிதர்கள் உள்ள இருக்காங்க. தேவ், கவலையப்படாதீங்க, நல்லா வருவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பக்கத்துல இருந்து எங்கேயோ ஒரு சீட்ல உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நான் சரவணன் சொன்னேன், சரவணன் உங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன், அன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சது. அதாவது நம் கண்ணுக்கு எதை காட்ட வேண்டும் என்பதை இறைதான் முடிவு பண்ணுது. நம் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் இங்க இங்க இருக்காங்க. நம் பார்க்கிற மனிதர்கள் இல்லாம இன்னும் பல லட்சம் ஆத்மாக்கள் இதுக்குள்ள இருக்கு அப்படின்றத நீங்க உணர்த்துனீங்க. அதையும் நான் தேவுக்கு சொல்றேன், இங்கதான் இருக்காங்க அப்பா அம்மா மாமா எல்லாருமே. சந்தோஷமா இருங்க, உங்களுடைய கனவுகள் மெய்ப்படும். வாழ்த்துக்கள். அப்புறம் தேவிகா, துணோண்டு புடிசா பார்த்தது, இப்ப நல்லா வளர்ந்து அப்படி வந்து நிக்கிற, தமிழ் பேசுற, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்துல நடிச்ச அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்றேன். நண்பன் மகேஷ், ஆரம்பிக்கும் போது ஒரு முகம் பார்த்தோம்ல, அந்த முகம் இன்னும் அழகா இருக்கு. உங்க நம்பிக்கை தான் இந்த ஆர்ட் மேலையும் இந்த படைப்பு மேலையும் ஷாம் மேலையும் இந்த டெக்னிக்கல் டீம் எல்லார் மேலையும் வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை உங்களை அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போகும். மகேஷ், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் ஆர்த்தி, கோகுல், உங்க ரெண்டு பேர்த்த பத்தி நிறைய சொன்னாரு. அதுவும் மனசார நிறைய விஷயங்கள் சொன்னான் ஷாம். உங்களுடைய மனசுக்கே இது மிகப்பெரிய வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வெல்வோம், வெல்வோம். நல்ல படைப்பு, நல்ல விஷயங்கள். நம்ம பார்க்கறது, ரசிக்கிறது, சிரிக்கிறது, இதெல்லாம் தாண்டி சினிமாவில் வேற ஒண்ணு இருக்கு. என் குருநாதர் சொல்வார், உணர்வது அப்படின்னு சொல்வார். நாடோடிகள் படம் பார்க்கணும், உங்களை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வச்சிருந்தோம். கம்பெனி லோகோ வரும்போதே கை தட்டினாங்க. அப்பதான் இதுக்கு இதுக்கே தட்டுறாங்க அப்படின்னு கேட்டாரு. தெரியல சார் தட்டுறாங்க அப்படின்னு. அப்பதான் அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது எல்லோரும் முழு மனசோட ஒரு படைப்புல வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா அது ஆடியன்ஸுக்கு சொல்ல தெரியாது, அவங்க உணர்வாங்க அப்படின்னா. அந்த உணர்தல் இந்த படத்துல இருக்கு, நான் நம்புறேன். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். என் ஷாம் பெருசா ஜெயிப்பான். வாழ்த்துக்கள்.
கோபி, முதல் முதல்ல கோபியை பார்த்தது ஞாபகத்துல இருக்கு. சிலோன்ல வச்சு மேடையிலலாம் நல்லா பேசுற, சிரிக்க சிரிக்க இந்த வசனத்தை சொல்ல மாட்டியா சொல்லு அப்படின்ட்டாரு. கோபிக்கு அப்ப வாய் வர மாட்டேங்குது, நாக்கு உள்ளேயே போகுது, கண்ணெல்லாம் அப்படியே தொடச்சிட்டு இப்படியே இங்க வா அப்படிதான் சொல்லுவாரு. வா ஒன்னூறு போலாம் நம்மனா கரெக்டா என்கிட்ட நல்லா நடிச்சு காட்டுவாரு. அங்க போனவொடனே விட்டுருவாரு. திரும்ப என்ன கூட்டிட்டு வந்த இங்க வந்து எவ்வளவு குட்டுறானே அப்படிம்பாரு. அப்புறம் அப்படியே அந்த பயணம் ஆரம்பிச்சு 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 அதே டைரக்டர், எங்க டைரக்டர் சிரிச்சு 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 அந்த படம் முடிச்சுட்டு நாங்க வரும்போது அவ்வளவு கொண்டாட்டமா வந்தோம். போய் திரைப்படம். வாழ்த்துக்கள் கோபி, உன் மனசுக்கு இன்னும் நிறைய களங்கள் கிடைக்கும், நீ விளையாடு.
அனைவருக்கும் வணக்கம். ஷாமுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படத்தை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. எனக்கு ஆக்சுவலா நான் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறதால வந்து நிறைய நிகழ்ச்சி கூப்பிடுறதால எல்லாத்தையும் அவாய்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கேட்பேன். பெரும்பாலும் டைரக்டர் நம்ம யூனியன் இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால நீ மேல யூனியன் மெம்பரா கேட்பேன். நைன்டி பர்சன்ட் இல்லைன்னா அங்கேயே ஃபில்டர் ஆயிடும். அதனால வந்து நீ யூனியன் மெம்பரான்னு, ஆ ஆமா சார்னா, ஐயோ இப்ப நோ சொல்ல முடியாது. அப்புறம் மெதுவா வந்து சார் ameer சாரும் கனியை வராங்க, கனி அண்ணா வராங்க, கனி தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணாருன்னு. நான் ரெண்டு நான் நிறைய நாளா ameerுக்கும் கனிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் அவரை சந்திக்கணும்னு. சரி இந்த மேடையிலேயாவது சந்திப்போம் தான், அதுக்கு வர்றதுக்கு சரி அடுத்து வரலாமே அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அடுத்து போடு போட்டான், சார் நான் உங்க ஜூனியர் சார் அப்படின்னா. உடனே வந்தே தீரணும் அப்படின்னு. அது ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடும் இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்க்காரன், நம்ம நாட்டை சேர்ந்தவன், நம்ம மொழி பேசும்போது ஒரு வர மாதிரி எனக்கு வந்து இந்த திரைப்பட கல்லூரி இருக்கும்போது எனக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு சொந்தம் அவங்க மேல வந்துடும். அதனால அப்படிதான் நான் இந்த இதுக்கு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகு தெரியுது இது என்னோட குடும்பத்தோட நிகழ்ச்சியா தெரியுது. உண்மையா இங்க வந்த பிறகு ஏன் சொல்றேன்னா வந்து பூர்ணேஸ்வரர் தேவு வந்து எங்க எனக்கு வந்து ஒரு பத்து வருஷமா தெரியும், பையன்ல இருந்து குழந்தையில இருந்து தெரியும். வராம இருந்தா மிஸ் பண்ணிருப்பேன். நான் வந்து எனக்கு தெரியாது தேவ், நீ வந்து நீ தான் ஹீரோன்னு எனக்கு தெரியாது, தேவன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து உட்காந்து ameerகிட்ட சரி இந்த படத்தை பத்தி ஏதாவது பேசணுமே, என்ன பேசலாம்னு, என்ன படம் சார், ஏன்னா இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிரைம் பேஸ்டு யூஸ்ஃபுல்லான கிளாசிக்கா இருக்குன்னு. சரி அப்புறம் ஹீரோ பேர் என்ன பண்ண, அப்புறம் அது தேவ் அப்படின்னா, அப்புறம் ஹீரோயின் பேர் என்ன பண்ண, அதெல்லாம் நம்ம சைட்ல என்ன நீ இது கனியை கேட்ட அப்படின்னா. உண்மையா எனக்கு தேவ் வந்து தேவ் பேர் மட்டும் தெரியாது. நான் ரொம்ப கொஞ்சம் லேட்டா வந்ததால சரி யார் உட்காந்துருக்காங்கன்னு கவனிக்கல. அப்புறமா வந்து கிரி பேசும்போது தான் ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரிங்கிறாங்கள. அப்புறம் சதீஷ் பேசும்போது சார் உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னு சொல்லும்போது தான் யார் இது அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஆஹ் பூர்ணேஷ் இதுதான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் கிரி கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா பூர்ணேஷ் தானே இதுன்னு. அந்த வகையில பூர்ணேஷ் ரொம்ப all the best, all the best. ஏன்னா அவன் மாமா வந்து உலகத்தின் மிகச்சிறந்த மனிதர்கள்ல அவர் ஒருத்தர். அவங்க மாமா உலகத்துல வந்து ஒருத்தருக்கு தீமையே தெரியாது, செஞ்சா நன்மை தான் செய்வார் அப்படின்னா அது வந்து அந்த மனிதர் வந்து டெல்லி பாபு. மிகச்சிறந்த இயக்குநர்களை, மிகச்சிறந்த படைப்புகளை உருவாக்கி மிகச்சிறந்த தயாரிப்பாளர். காலம் அவர்கிட்ட நம்ம வந்து பிரிச்சா கூட அவர் வந்து அவரோட மெயினாக அவரோட ஆம்பிஷன் வந்து பூர்ணேஷன் ஒரு பெரிய ஹீரோ ஆக்கணுங்கிறது தான் நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் மகன் தான் சொல்லுவார், மாமான்னு சொன்னாரு, எனக்கு தெரியாது. அவர் நான் ரொம்ப நாளா வந்து அவரோட சன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அவரோட அக்கா ம பையன் அவர் அவர் அடாப்ட் பண்ணியிருக்காரு. என்னோட பையன் தான் என்கிட்ட நிறைய இது சொல்லுனார். அதனால வந்து அவர் எங்க இருந்தாலும் பூர்ணேஷ் அவரோட ஆசை அவனுக்கு எப்பவுமே கிடைச்சிட்டே இருக்கும். அதனால நிச்சயமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அவருடைய ஆசையாலே இந்த படம் வெற்றி அடையும். இன்னொரு விஷயம் இங்க வந்த பிறகு தெரிஞ்சது, ஆஹ் கணேஷ் பேசும்போது சொன்னார் இல்லைங்களா, ஒரு உணர்வு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து அது போய் ரீச் ஆயிடும்னு. அது வந்து ஒரு ஒரு படம், அந்த படத்துல வந்து கென்னடியை வந்து கில் பண்ணணும். கில் பண்றதுக்கு முன்னாடி என்ன, அது வந்து யார் சம்பந்தப்பட்டாலும் அது இருக்காது. அப்போ வந்து முன்னாடி வந்து எஃப்பிஐ ஒரு மீட்டிங் போடுவாங்க, எல்லாரும் வந்து உட்காருவாங்க, ஒருத்தர் வந்து பார்ப்பாங்க, நோ டைலாக், திரும்பி போயிடுவாங்க, எல்லாம் எழுந்து போயிடுவாங்க. அடுத்தது அந்த மர்டர் நடக்கும். அப்ப நம்ம வந்து ஒரு வகையில ஃபீல் பண்ணுவோம், எஃபிஐக்கு இதுல ஏதோ ஒரு இருக்கு, கனெக்ஷன் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணிடுவோம். இந்த வார்த்தைகளும் இல்லை, அதான் அந்த உணர்வு வந்து வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு உணர்வுல சைலன்ஸ் வந்து காமிச்சிடும். அது மாதிரி இந்த மேடையில வந்த பிறகு நான் நிறைய நூற்றுக்கணக்கான இசை விழாக்கள் நான் கலந்துகிட்டு இருக்கேன். ஆனா ஒரு சில விழாக்கள்ல தான் அந்த யூனிட் அப்படியே மேடையில உட்காந்துருக்கும். இங்க பார்த்தா அந்த யூனிட் டோட்டலா உட்காந்துருக்காங்க, டைரக்டர்ல இருந்து ப்ரொடியூசர்ல இருந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து. அந்த மாதிரி படங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு. நான் லப்பர் பந்துல இருந்து எப்ப ஒரு யூனிட் வந்து தயாரிப்பாளர் முதல் கேமராமேன்ல இருந்து மியூசிக் டைரக்டர்ல இருந்து ஹீரோல இருந்து கடைசியா செகண்ட் செகண்ட் லீட்ல இருந்து பழைய செகண்ட் லீட்ல இருந்து இங்க வந்து உட்கார்றாங்களோ அப்ப அந்த அது ஒரு எல்லாருமே ஒன்னா டெடிகேட்டா ஒர்க் ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஒரு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால இவங்களோட ஆஹ் கூட்டு முயற்சி பிளஸ் ஒற்றுமை, படம் முடியும் போது கூட தயாரிப்பாளர் சிரித்த முகத்தோட இருக்காருன்னா அந்த